Hi friends, welcome to my YouTube channel ESM Thambis. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பற்றி பார்க்க இருக்கோம்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக ரேஷன் கடைக்கு போயிருந்தேன். அங்கே பொங்கல் தொகுப்பு கொடுத்துருந்தாங்க, அதை பற்றின வீடியோ தான். இப்போ இன்றைக்கி நான் வந்து ரேஷன் கடைக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே சுற்றி என்ன நிலவுச்சுன்னா, ரேஷன் கடையில் இன்றைக்கி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்களாம். இப்போ பொங்கலுக்கு எல்லாருக்கும் தெரியும், 1000 ரூபாய் ஜீனி, பச்சரிசி, கரும்பு கொடுக்கறத பற்றி தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப சந்தோஷமான விஷயம், அனைவருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கரும்பு கொடுக்கறதுல மிச்சம் கரும்பு அங்கே ரேஷன் கடையில் மிஞ்சி போன அந்த கரும்புக்கு, வாங்காத கரும்புக்கு 24 ரூபாய், அதாவது பொருட்களுக்கு இஷ்யூ பண்ண கரும்பு போக மிச்சம் இருக்க கரும்புக்கு ஒரு கரும்புக்கு 24 ரூபாய் அப்படின்னு சொல்லி விற்று அந்த பணத்தை நம்ம ரேஷன் கடையில் இருக்க அந்த நிர்வாகி கொண்டு போய் கட்டணுமா. இப்போ அவர் என்ன புலம்புறாருன்னா, சார் ஒரு கட்டில் 4-5 கரும்பு கம்மியாக வந்துடுது, அதுக்கடுத்து வந்து உடஞ்சிருது, பொதுமக்கள் அதை எடுக்க சொல்ல போகும்போது எனக்கு சின்ன கரும்பு வேணாம், பெரிய கரும்பு வேணாம், அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ எல்லாரும் எடுத்தது போக மிச்சம் இருக்கிற கரும்பு தான் இங்கே கிடக்கு. இப்போ இந்த கரும்பை 24 ரூபாய் கொடுத்து யார் சார் வாங்குவா? நான் இப்போ எங்கேயாவது வித்தேன்னா யாருமே வாங்க மாட்டாங்க. ஆனால் நிர்வாகம் எனக்கு 24 ரூபாய் ஒரு கரும்புக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டுக்கதா சொல்கிறாங்க. இப்போ நான் எப்படி கொடுக்க முடியும்? எங்கிட்ட ஒரு 100 கரும்பு மிஞ்சி போச்சுன்னா 100 × 24 ரூபாய் 2400 ரூபாய் நான் என் கை காசை தான் போட்டு கொடுக்கணும். இது எப்படி சார் சாத்தியம்? இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு பெட்டி தக்காளி விற்க சொல்லி கொடுத்தாங்கன்னா, இந்த மேலே இருக்க தக்காளிலாம் வித்துரும், அடியில் இருக்க தக்காளி அமுங்கி உடஞ்சி அந்த மாதிரி போயிடும். இப்போ அந்த தக்காளியை அதே ரேட்டுக்கு கொடுங்கன்னு சொன்னால் யாருமே வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இருக்குது இந்த கரும்பு விஷயத்துலையும். அந்த நிர்வாகிகள் பாவம், அவங்களால எவ்வளவு இந்த இதை செய்ய முடியும்? இதை நீங்கள் தான் பார்க்கணும். இந்த TNPDSல இருக்க அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த ப்ராக்டிக்கல் ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கோங்க. மிச்சம் இருக்க கரும்பை இப்படி ஆர்டர் போடுங்க சார், லாரியில் ஏற்றி ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சி விட்ருங்க, அதை நம்ம மொத்தமாக வேற ஏதாவது பண்ணிக்கலாம், இல்லை வேற ஏதாவது இல்லை ரேட்டை குறைச்சி கொடுக்கலாம், இல்லை 1/3 கரும்பு விற்று கொடுங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்க அதை செய்வாங்க. இப்போ ஒரு கரும்புக்கு 24 ரூபான்னு ஆர்டர் போட்டீங்கன்னா 24 ரூபாய் யாருமே கொடுத்து கரும்பு வாங்க மாட்டாங்க. ஏன்னா பொங்கல் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு, எல்லார் வீட்டுக்கும் மேக்சிமம் வெளியே இருக்கு பொங்கல் வாங்கியிருப்பாங்க. இப்போ அந்த எமர்ஜென்சி டயத்தில் ஆர்டர் போட்டீங்கன்னா வாங்குறது ரொம்ப சிரமம். இப்போ விற்கலைன்னா அவங்களோட சொந்த காசை போட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிர்வாகம் அவங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகள் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு வலியுறுத்தியிருக்காங்க. இது தப்பான ஒரு விஷயமா இருக்கு. என் மனசுல பட்டுச்சு. இதை வந்து ஒரு புகாராக தெரிவிக்கல, ஒரு கோரிக்கையாக தான் தெரிவிக்கிறேன். TNPDSல இருக்க உயர் அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்க வரைக்கும் வரும். நீங்கள் இதை சிந்திச்சு இதை மாற்றுங்க. ஏன்னா ரேஷன் கார்டில் இருக்கிற அந்த ஒரு சாதாரண ஒரு ஊழியர் நேர்மையாக செயல்படணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இதை செஞ்சாதான் முடியும். அவர் கை காசை போட்டு 2500 ரூபா 3000 ரூபா கட்டினார்னா அவருக்கு யார் கொடுப்பா அந்த காசு? அதனால நீங்கள் கொஞ்சம் அதை கவனிங்க, எல்லா விஷயத்தையும் கவனிங்க. இது ஒரு சின்ன கோரிக்கையாக வைக்கிறேன் என் யூடியூப் சேனல் மூலமாக. Thank you very much. இது நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். Thank you, thank you very much வாட்சிங் this video.